நேருக்கு நேர் நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்கிறோம். இந்த நிகழ்ச்சியில் இன்று நாம் சந்திக்க இருப்பது விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவர் தொல் திருமாவளவன். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், இப்போ முதல்ல ரஜினி விவகாரத்தில் இருந்தே வரேன். இந்த லைக்காவோட அறிக்கை ஒன்று இப்போ வெளியேறிச்சு. அதில் பார்த்தீங்கன்னா ராஜபக்சேவுக்கு எங்களோட நிறுவனத்துக்கு எந்த விதமான சம்பந்தமும் இல்லை, தமிழக அரசியல் தலைவர்கள் சொன்ன அந்த பொய்யான அந்த தகவலை நம்பி தான் ரஜினி தன்னோட பயணத்தை வந்து ரத்து செஞ்சுட்டாரு அப்படின்னு அவங்க குறிப்பிட்டிருந்தாங்க. என்ன நடந்துச்சு?
ரஜினி அவர்கள் அங்கே பயணம் செய்ய இருக்கிறார். தமிழ் மக்களுக்கு கட்டப்பட்டுள்ள 150 வீடுகளை திறக்க இருக்கிறார். அவர் இந்த நேரத்தில் எங்கள் மண்ணுக்கு வருவது ஒரு வகையில் மகிழ்ச்சி என்றாலும் இன்னொரு வகையில் எங்களுக்கு அது பாதிப்பை ஏற்படுத்தும் என்று சில அரசியல் சூழல்களை விளக்கி சில நண்பர்கள் அங்கிருந்து எனக்கு தகவல்கள் தெரிவித்தனர். அதை நான் விசாரித்து பார்த்தபோது அதில் அடிப்படையான சில விஷயங்கள் இருக்கின்றன என்பதை புரிந்து கொண்டேன். ஆகவே ஒரு வேண்டுகோளாகத்தான் அறிக்கை வெளியிட்டோம்.
இந்த ரஜினிக்கு வந்து நேரடியாக மிரட்டல் விடுத்தாரா திருமா?
அது அந்த மாதிரி சில வதந்திகள் பரவியிருந்தன. அப்படி எதுவுமே நாம் செய்யவில்லை. என்ன சொல்லியிருந்தோம்னா, இன்றைக்கு இருக்கிற இந்த அரசியல் சூழலில் ரஜினி அவர்கள் அங்கே பயணம் செய்வதை தவிர்ப்பது நல்லது, அதை தவிர்க்க வேண்டும் என்று வேண்டுகோள் விடுத்தோம். அதற்கு என்ன காரணம் என்றால் 3 காரணங்கள். ஒன்று, அங்கே நடைபெற்றுக் கொண்டிருக்கிற தொடர் போராட்டங்களை அது திசை திருப்பிவிடும் என்கிற அச்சம். இரண்டாவதாக, UNHRC meeting, ஐநா மனித உரிமை கவுன்சில் கூட்டம் ஜெனீவாவில் நடைபெற்றுக் கொண்டிருக்கிற நேரம் அது 24ஆம் தேதி தான் நிறைவு பெற்றது என்று கருதுகிறேன். அந்த நேரத்தில் கிட்டத்தட்ட 42 நாடுகள் சிங்கள அரசின் போக்குகளை வன்மையாக கண்டித்திருக்கின்றன. அவர்கள் கேட்டதைப் போல 2019 மார்ச் வரையில் கால நீட்டிப்பு வழங்கியிருந்தாலும் கூட தமிழ் மக்களுக்கு எதையுமே அவர்கள் உருப்படியாக செய்யவில்லை என்பதை கண்டித்திருக்கின்றன. இந்த நிலையில் திரு ரஜினிகாந்த் அவர்கள் அந்த நிகழ்ச்சிக்கு வந்தால் ஒரு பெரிய கோலாகலமான திருவிழா போல அது நடக்கும். லட்சக்கணக்கானோர் கூட வாய்ப்பு இருக்கிறது. அவர்களும் அப்படி திட்டமிட்டிருந்ததாக சொல்லுகிறார்கள். கிட்டத்தட்ட 4 லட்சம் பேரை,
அந்த மக்களுக்கு வீடு கட்டி கொடுக்கறது அப்படிங்கிறது ஒரு நல்ல விஷயம் தானே.
நல்ல விஷயம்தான். அதாவது இந்த 4 லட்சம் பேரை திரட்டி நடத்தும் போது நடுநாயகமாக திரு ரஜினிகாந்த் அவர்கள் அமர்ந்திருந்தால் ஒரு புறத்திலே சிறிசேனாவோ அல்லது அவருடைய பிரதிநிதிகளோ அமர்ந்திருக்க வாய்ப்பு இருக்கிறது, அமர்வதற்கு வாய்ப்பு இருக்கிறது. இடதுபுறத்திலே தமிழ் தேசிய கூட்டமைப்பை சார்ந்த திரு சம்பந்தம் அவர்களோடு வேலை செய்து கொண்டிருக்கிற அந்த தமிழ் நாடாளுமன்ற உறுப்பினர்களும் அமர வாய்ப்பு இருக்கிறது. இன்றைக்கு இருக்கிற சூழலில் இவர்கள் அங்கே வந்தால் சிங்கள அரசு, சிறிசேனா அரசு எங்களுக்கு சிறப்பாக செய்து கொண்டிருக்கிறது என்று பாராட்டித்தான் பேசுவார்கள். ஆக உலக அரங்கில் நாங்கள் அவர்கள் எதுவுமே செய்யவில்லை என்று சொல்லிக் கொண்டிருக்கிற போது இவர்கள் வந்து இந்த விழாவின் மூலம் தமிழர்களுக்கு சிறிசேன அரசு சிறப்பான பணிகளை செய்து கொண்டிருக்கிறது என்று சொன்னால் எங்களுக்கு அது சாதகமாக இருக்காது, பாதகமாக முடியும். இது ஒரு காரணத்தை சொன்னார்கள். மூன்றாவது அவர்கள் சொன்னது, திரு ரஜினிகாந்த் அவர்கள் அங்கே வருவதில் எங்களுக்கு எந்த ஆட்சேபனையும் இல்லை.
ஆனால் திரைப்படம் மற்ற விஷயங்கள் ப்ரொமோஷன், அந்த படத்துக்கு அவர் 2.0 லைக்கா நிறுவனம். இந்த லைக்கா நிறுவனத்திற்கும் அங்குள்ள சிங்கள ஆட்சியாளர்களுக்கும் இடையிலே ஒரு நட்பு இருக்கிற ஒரு விமர்சனம் இருக்கிறது. அந்த விமர்சனத்திற்கு அவர்கள் ஆதாரமாக என்ன காட்டுகிறார்கள் என்றால், சந்திரிகாவை வைத்துதான் அந்த வீடுகளை கட்டுவதற்கு அடிக்கல் நாட்டியிருக்கிறார்கள். சந்திரிகாவை வைத்து அடிக்கல் நாட்டக்கூடிய அளவுக்கு அவர்களுக்கு நட்பு இருக்கிறது, உறவு இருக்கிறது. எனவே இந்த ரஜினிகாந்த் அவருடைய பின்னணியில் சிங்கள அரசு இருக்கிறது, ரஜினிகாந்த் வருகையினுடைய பின்னணியில் சிங்கள அரசு இருக்கிறது என்ற அச்சம் எங்களுக்கு இருக்கிறது. திட்டமிட்டே சிங்கள அரசும் இந்திய அரசும் இந்த வேலையை செய்கிறார்களோ என்ற அச்சம் எங்களுக்கு இருக்கிறது. எனவே தற்போதைய சூழலில் உலக அரங்கில் சிங்கள அரசுக்கு எதிரான காய்களை நாங்கள் நகர்த்தி கொண்டிருக்கிறோம், எங்களுக்கு எதுவும் உருப்படியாக செய்யவில்லை என்பதை சர்வதேச சமூகத்திற்கு சொல்லிக் கொண்டிருக்கிறோம் என்று மக்கள் சொன்னார்கள்.
நீங்க அப்படி நினைக்கிறீங்களா? இல்ல இல்ல
இந்த அடிப்படையில் தான் நாம் இந்த வேண்டுகோளை வைத்தோம்.
இல்ல, ரஜினிகாந்தோட பின்னணியில வந்து சிங்கள அரசு இருக்குன்னு நீங்க நினைக்கிறீங்களா?
ரஜினிகாந்த் பின்னணியில் இருக்குன்னு நம்ம சொல்ல முடியாது. ரஜினிகாந்தை அழைக்கிற லைக்கா நிறுவனம், லைக்கா நிறுவனம் வந்து ஒரு தமிழர் அமைப்பு தான், அது ஒரு கம்பெனி தான். அது தமிழராக இருந்தாலும் கூட அவர் மீது இந்த விமர்சனங்கள் இருக்கின்றன. அவர் இங்கே ஆனந்த் ஃபவுண்டேஷன் மூலமாக மக்களுக்கு நிறைய தொண்டு செய்கிறார் என்றும் நாம் அறிய வருகிறோம். அதில் நாம் எந்த குற்றமும் சொல்லவில்லை, அப்படி அவர் செய்யவில்லை என்று நாம் மறுக்கவில்லை. ஆனால் அப்போது ராஜபக்சே இருந்த காலத்தில் அவருக்கு அவர் நண்பர் என்று சொன்னார்கள். சந்திரிகாவோடு அவருக்கு நெருக்கமான நட்பு இருக்கிறது என்பதற்கு இப்போது வலைத்தளங்களிலேயே அதற்கான ஆதாரங்கள் எடுத்து காட்டுகிறார்கள். அந்த 150 வீடுகளுக்கான அடிக்கல் நாட்டுகிற போது சந்திரிகா அவர்கள் தான் வந்து அடிக்கல் நாட்டியிருக்கிறார், அந்த விழாவிலே பங்கேற்றிருக்கிறார். ஆகவே இப்படி ஆட்சியாளர்களோடு நெருக்கமான நட்புறவை கொண்டிருக்கிற ஒரு சூழலில் தமிழ் தேசிய கூட்டமைப்பை சார்ந்தவர்களும், அதாவது நாங்கள் ஓட்டு போட்டு தேர்ந்தெடுத்த நாடாளுமன்ற உறுப்பினர்களாகிய சம்பந்தம் உள்ளிட்ட 16 பேரில் 14 பேர் கிட்டத்தட்ட சிங்கள ஆட்சியாளர்களுக்கு ஆதரவாக மாறிவிட்டார்கள். ஆக இவர்கள் வந்து மக்கள் மத்தியில் செல்வாக்கு இழந்து நிற்கிற நேரத்தில் இந்த விழாவின் மூலம் மறுபடியும் அவங்களுக்கு வந்து ஒரு ரிஜுவனேஷன், மறுபடியும் ஒரு புத்துணர்ச்சி கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கிறது. அப்போ அவங்க வந்து மக்கள்கிட்ட வந்து ஒரு நல்ல பேரை சம்பாதிக்கிறதுக்கு இந்த விழாவை பயன்படுத்திக் கொள்ள பார்க்குறாங்க. இது மாதிரியான ஒரு அரசியல் ஆதாயம் தேடும் நோக்கத்தோடு தான் ரஜினிகாந்த் அவர்களை அழைக்கிறார்கள். இது ரஜினிகாந்த் அவர்களுக்கு தெரியாது. ரஜினிகாந்த் அவர்களை பயன்படுத்த பார்க்கிறார்கள். எனவே அவர் இந்த சூழலில் இங்கே வர வேண்டாம் என்று ஒரு அறிக்கை வெளியிட முடியுமா என்று கேட்டார்கள். அங்குள்ளவர்கள் அரசியல் ஆர்வலர்கள், நீண்ட காலம் களத்திலே நின்றவர்கள்.
சரி சார், இப்படியான ஒரு சரி, இல்ல இல்ல நீங்க சொல்றது சரி, இப்படியான ஒரு பிரச்சனை இருக்கு அப்படின்னு சொல்லி சொன்ன உடனே ஏன் இதை வந்து நீங்க ரஜினிகாந்த் பர்சனலா பேசியே சொல்லிருக்கலாமே? ஒரு அறிக்கையா வந்து வெளியிட்டு அதை வந்து அவர் ஒரு மிரட்டுற தோணியில இருந்துச்சு அப்படிங்கிற தோணியில அப்படின்னு சொல்லி சொல்றாங்களே,
பர்சனலா பேசுற அளவுக்கு இல்லை, அது வந்து நல்ல மிரட்டுற துணியெல்லாம் கிடையாது. வேண்டுகோள் தான் சொல்லியிருந்தேன். அதில் நீங்கள் அந்த அறிக்கையை படிச்சு பாருங்க.
படிச்சேன்.
வேண்டுகோள் தான் விட்டிருந்தோமே தவிர அவரை நல்ல நண்பர், அவர் நிறைய நிகழ்ச்சியில் அவரோட நான் வந்து கலந்துருக்கிறேன். ஆனால் தொலைபேசியில் தொடர்பு கொண்டு பேசக்கூடிய அளவுக்கு நான் நெருக்கமாக இல்லை. 1-2 முறை என்னுடைய பிறந்த நாளுக்கெல்லாம் அவர் வாழ்த்து சொல்லியிருக்கிறாரு. அவருடைய பிறந்த நாளுக்கு நான் வாழ்த்து சொல்லியிருக்கிறேன். சில பொது நிகழ்ச்சிகளில் ஒரே மேடையில் கலந்து கொண்டு இருக்கிறோம். அப்படித்தான் வந்து எனக்கு உறவை தவிர தொலைபேசியில் பேசக்கூடிய அளவுக்கு நான் ஒரு நெருக்கமான உறவை கொண்டிருக்கவில்லை. அடுத்து அங்கிருந்து தகவல் சொன்னவர்கள் கூட இதை ஒரு வேண்டுகோளாக ஊடகங்களில் வெளியிட வேண்டும் என்றுதான் கேட்டுக்கொண்டார்கள்.
ஆகவே ஈழத்தமிழர்களுக்காக 30 ஆண்டுகளுக்கு மேலாக தொடர்ந்து குரல் கொடுக்கக்கூடிய ஒருவன் என்கிற முறையில், அண்ணன் பிரபாகரன் போன்றவர்களின் நம்பிக்கைக்குரியவன் என்கிற முறையில் ஈழத்தமிழ் சொந்தங்கள் விடுத்த வேண்டுகோளை என்னால் புறக்கணிக்க இயலவில்லை.
சரி, இந்த சம்பவத்துக்கு பிறகாவது ரஜினி எதுவும் பேசுறதுக்கு முயற்சி செஞ்சீங்களா? அவர் சைட்ல இருந்து உங்ககிட்ட யாரும் பேசுனாங்களா?
அவரை சந்திப்பதற்கு ஒரு நேரம் கேட்டிருக்கிறோம். இன்னும் எங்களுக்கு அதுக்கான அனுமதி இசைவு கிட்டவில்லை.
இந்த லைக்காவோட பின்னணியில வந்து ராஜபக்சே இருக்காரு அப்படிங்கறத நீங்க உறுதியா சொல்றீங்களா?
அதுக்கு நமக்கு எந்த ஆதாரமும் இல்லை. ஆனால் என்னால் சில அரசியல் விவரங்களை யூகிக்க முடியும், உற்று கவனிக்க முடியும். அப்படி கவனிக்கிற போது லைக்கா நிறுவனத்திற்கும் சிங்கள ஆட்சியாளர்களுக்கும் இடையிலே ஒரு இணக்கமான உறவு இருக்கிறது என்பதை மறுக்க முடியாது. குறிப்பாக அந்த அடிக்கல் நாட்டு விழாவில் சந்திரிகா வந்து பங்கேற்கக்கூடிய அளவுக்கு அவர்களுக்கு இடையிலே நட்பு இருக்கிறது. இப்போது கூட வாட்ஸ்அப்பில் வந்திருக்கிறது. ஸ்ரீசேனாவுடைய அமைச்சரவையில் இடம்பெற்றிருப்பவர்களும் இந்த லைக்கா நிறுவனத்தை சார்ந்த முதலாளிகளும் சேர்ந்து படம் எடுத்துக்கொண்ட பல காட்சிகள் எல்லாம் வலைத்தளங்களில் போட்டிருக்காங்க. இன்னைக்கு கூட வாட்ஸ்அப்பில் வந்திருக்கு.
வாட்ஸ்அப்ல நான் இன்னொரு விஷயத்தை கூட இப்போ நான் படித்தேன். இந்த திருமாவோட அறிக்கைக்கு பிறகு ரஜினி இப்படியான ஒரு முடிவை எடுக்கல அப்படின்னு சொல்லியிருந்தா நிச்சயமா திருமாவோட தொண்டர்கள் வந்து அவரோட படத்தை வந்து ஓட விட்டுருக்க மாட்டாங்க.
அதெல்லாம் தவறு. நான் அந்த அளவுக்கு அவரை நான் குறைச்சி மதிப்பிடலை. அவர் பெருந்தன்மையாக பக்குவமாக இந்த முடிவு எடுத்திருக்கிறாரு. வேற யாராவது இருந்தால் வரட்டு கௌரவம் பார்த்துருப்பாங்க, வீண் பிடிவாதம் பண்ணியிருப்பாங்க. திருமாவளவன் யாரு, நான் போகிறத தடுக்கிறது, இவர் என்ன எனக்கு எதிராக அறிக்கை விடுறாரு, நான் போய் தான் தீர்வேன்னு சொல்லியிருப்பாங்க. அந்த மாதிரி ஒரு வரட்டு கௌரவமும் ஒரு வீண் பிடிவாதமும் அவரிடத்துல இல்லைங்கிறதே அவர் வந்து ரொம்ப ஹைலி மெச்சூர்ட் பர்சனாலிட்டிங்கிறது தெரியுது.
இல்ல, உங்க கட்சி தொண்டர்களை பார்த்து சினிமாக்காரங்க பயப்படுறாங்களா?
அதெல்லாம் இல்லை. நாம் அப்படி எந்த திரைப்படங்களுக்கும் எதிராக பெரிய போராட்டங்கள் எல்லாம் முன்னெடுத்ததில்லை.
மக்கள் நல கூட்டணியில என்ன சார் பிரச்சனை? அது ஆரம்பிச்சதுல இருந்தே தொடர்ந்து ஏதாவது ஒரு பிரச்சனைகள் அப்படிங்கிறது இருந்துகிட்டே இருக்கு. இப்ப என்னதான் அதுல பிரச்சனை?
மக்கள் ஏற்கவில்லை என்பதுதான் பிரச்சனை. நாங்கள் என்ன கருத்தை முன்வைத்தோம் என்றால், நமக்கு மக்கள் நல கூட்டு இயக்கத்தின் ஒற்றுமை முக்கியம். 4 கட்சிகளில் ஒரு கட்சி வெளியேறியது, 3 கட்சிகளாக இருக்கிறோம். நாம் வைத்த மாற்று அரசியல் தோற்றுப்போகவில்லை. மிக குறுகிய காலத்தில் நம்முடைய பிரச்சாரம் எடுபடவில்லை, மக்கள் நம்மை ஏற்கவில்லை என்ற நிலை.
மாற்று அரசியல் தோற்று போகல அப்படின்னு சொல்றீங்களா?
மாற்று அரசியல் என்பது தோற்று போகவில்லை, கட்சிகள் தோற்று போனோம், மக்கள் நல கூட்டு இயக்கம் தோற்று போனது. நாங்கள் வச்ச அரசியலை மக்கள் வந்து அதை புறக்கணிச்சிட்டாங்களாம் சொல்ல முடியாது. இங்கே வந்து ஊழல் ஒழிக்கணுங்கிறத மக்கள் என்ன ஊழல் இருக்கட்டும் நான் சொல்றாங்க, இல்லைன்னு தான் அது அப்படி சொல்ல. மது ஒழிக்கணும்னு நாங்கள் சொன்னோம், மது வாழட்டும் நான் மக்கள் சொல்றாங்க, இல்லை.
ஆனா ஓட்டு போடலையா சார்?
அதான் ஓட்டு போடலங்கிறதுக்கு அதுக்கு பல காரணங்கள் இருக்குது. வெறும் கொள்கை மட்டும் காரணமாக இருக்க முடியாது. எத்தனையோ ப்ராசஸ் இருக்குது மக்கள்கிட்ட போய் அதை ரீச் பண்ணுறதுக்கு. அதில் நாங்கள் வந்து ஃபெயிலியர் ஆகிருக்கிறோம். எங்களுக்கான இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் போதுமானதாக இல்லை, எங்களுடைய பொருளியல் வலிமை போதுமானதாக இல்லை, எங்களுடைய பிரச்சார வலிமை போதுமானதாக இல்லை, பிரச்சார உத்திகள் வந்து அதுக்கு பொருத்தமானதாக இல்லை. அதனால வந்து நாங்கள் தோற்று போயிருக்கலாம்.
மூணு கட்சிக்குள்ளேயே ஒரு ஒற்றுமை இல்லையா? அதை அப்புறம் எப்படி இது ஒரு மக்கள் நல கூட்டணி நம்ம சொல்ல முடியும்?
அதான் இப்போ தேர்தல் நேரத்தில் நாங்கள் ஒன்று சேர்ந்தால்தான் கூட்டணி. தேர்தல் இல்லாமல் மக்கள் பிரச்சனைகளின் அடிப்படையில் சேர்ந்து இயங்கினால் அது கூட்டு இயக்கம்.
இப்ப அந்த மக்கள் நல கூட்டணி இருக்கா இல்லையா?
நாங்கள் கூட்டு இயக்கமாக தேர்தலில் தான் நாங்கள் உடன்பாடு இல்லை, அதனால் கூட்டணி இல்லை.
இப்ப அந்த கூட்டணிங்கிறத கலைச்சாச்சு.
கலைச்சாச்சும் சொல்ல முடியாது. அடுத்து வரக்கூடிய தேர்தலில் நாங்கள் இணைந்து கூட செயல்பட முடியும். இன்னும் சில கட்சிகள் கூட சேர்த்துக்க முடியும். கூட்டு இயக்கம் 3 கட்சியாக நாங்கள் இருந்து தொடர்ந்து பயணப்படுவோம். கூட்டணியில் 4வதா ஒரு கட்சியை சேர்க்கலாம், 5வதா சேர்க்கலாம், 6வதா சேர்க்கலாம், அல்லது நாங்கள் ஏதாவது ஒரு அணியோட போய் சேரலாம். நாங்கள் என்ன பேசுவோங்கிறது
விஜயகாந்தை நம்பி மட்டுமே மக்கள் நல கூட்டணி பின்னால ஓடினதான் இதனோட மைனஸுக்கான காரணமா நீங்க நினைக்கிறீங்களா?
இல்லை. அப்படிலாம் நம்ம ஒருத்த மேலே பழிய போட முடியாது. நாங்கள் வந்து விஜயகாந்த் வருவார்னு நினச்சி கூட்டு இயக்கத்தை உருவாக்கலை, அல்லது விஜயகாந்தை கொண்டுகிட்டு வரணுங்கிறதுக்காக கூட்டு இயக்கத்தை உருவாக்கலை.
சார், உங்களோட மக்கள் நல கூட்டணியோட ஒருங்கிணைப்பாளராக இருந்தவர் வைகோ. அந்த ஒருங்கிணைப்பாளரே அந்த ஒருங்கிணைப்பு இல்லாம திடீர்னு அப்போ வந்து வெளியில போனாரு. அதுக்கு என்ன காரணமா அப்ப நீங்க அப்ப ஃபீல் பண்ணீங்களா? அது என்ன காரணம்?
அதான் வெளிப்படையாக ஒன்றும் அவர் சொல்லலையே காரணத்தை. வந்து அவங்க உயர்நிலை குழு அப்படி ஒரு முடிவெடுத்ததா கட்சி நலன் கருதி இந்த முடிவெடுத்ததா அவர் அறிவித்தார். அது அவருக்கான சுதந்திரம். அதனால் அதுக்கு மேலே நாம் அதை வந்து விவாதிக்க விரும்பலை.
ஒவ்வொரு சமயத்திலையும் வந்து வைகோ வந்து ஒருத்தர் ஃபர்ஸ்ட் புகழ ஆரம்பிச்சாருன்னு வச்சுக்கோங்களேன், ரொம்ப மேலே தூக்கி வச்சு புகழ்றாரு. அப்புறம் ஒரு கட்டத்தில் அவங்கள அப்படியே வந்து கீழே போட்டு தள்ளுறாரு.
பாராட்டுவதாக இருந்தாலும் அல்லது அவர்களை விமர்சிப்பதாக இருந்தாலும் ஒரு கடுமையான அணுகுமுறையை அவர் கையாளுகிறார் அப்படிங்கிறது ஒரு பொதுவான விமர்சனமாக இருக்கலாம். ஆனால் எல்லாருமே கிட்டத்தட்ட அப்படி தான் வந்து இருக்கிறாங்க. ஒரு சிலர் தான் அதில் இருந்து விதிவிலக்காக இருக்காங்க. இப்போ தலைவர் கலைஞர் அப்படின்னா இந்த தலைமுறையில் அவரை தான் நம்ம வந்து ஒரே ஒரு உதாரணமாக சொல்ல முடியும். அப்புறம் நீங்கள் இப்போ ஜெயலலிதா அம்மையார் எடுத்துக்கிட்டால் கூட வந்து அவங்களும் எடுத்தால் அவங்க ரொம்ப உச்சத்தில் கொண்டு போய் வைப்பாங்க, தூக்கி போட்டால் குப்பையில் தூக்கி போட்டுருவாங்க. அப்படி அவங்க கட்சியில் எத்தனையோ பேரை வந்து அவங்க அது மாதிரி ட்ரீட் பண்ணியிருக்காங்க. இப்போ அதனால் அவங்களையும் அதே மாதிரி நம்ம வந்து சொல்ல முடியுமான்னா அப்படி இல்லை. ஒவ்வொருத்தருக்கும் அவங்கவுங்க கட்சி, அவங்கவுங்களுடைய எதிர்கால நலன்கள் இதெல்லாம் கருத்தில் கொண்டு தான் அவங்க வந்து முடிவெடுக்கிறாங்க. விமர்சிக்கிறதா இருந்தாலும் பாராட்டுறதா இருந்தாலும் கூட அது அவங்களுடைய வளர்ப்பு முறையிலிருந்து வரக்கூடிய விஷயங்கள். அதை நாம் வந்து ஒரு விமர்சனமாக பார்க்க முடியாது.
சமூக வலைத்தளங்களை வைகோவை பத்தி வர இன்னொரு தகவல் பார்த்தீங்கன்னா, தன்னோட கட்சியை வந்து வளர்க்கறதுக்கு அவர் காட்டுற அக்கறையை விட மற்றவங்களை, தனக்கு பிடிக்காதவங்களை வந்து அழிக்கிறதுக்கு காட்டுற அக்கறை தான் அதிகமா இருக்குது. இதனால வைகோ தன்னுடைய சுயத்தையே இழந்துகிட்டு இருக்காரு அப்படிங்கிற ஒரு வாதத்தை சமூக வலைத்தளங்களை தொடர்ந்து முன்வைத்து வராங்க. திருமாவோட பார்வை.
இதை வந்து அவர் அண்ணனும் பார்ப்பார்ல, அது நான் தனியாக கருத்து என்ன சொல்கிறது இருக்குது, அதை நிச்சயமாக அவரும் பார்த்துருப்பார். அது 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 பொய்யா தவறாங்கிறது அவருக்கு தான் தெரியும்.
கடைசியா வைகோவை எப்ப சந்திச்சீங்க? மீண்டும் அவர் எதுவும் உங்க கூட்டணியில, மக்கள் நல கூட்டணியில் இணைவதற்கான வாய்ப்புகள் எதுவும் இருக்கா?
இல்லை, அப்படிலாம் ஒரு திட்டம் இல்லை. இப்போ மக்கள் நல கூட்டணிங்கிறதே நீங்கள் சொன்ன மாதிரி 6 கட்சி 4 கட்சி ஆச்சு, 4 கட்சி வந்து 3 கட்சி ஆச்சு. இப்போ 3 கட்சிக்கு இடையிலையும் ஒருமித்த கருத்து இல்லாத ஒரு கூட்டு இயக்கமாக இருக்கிறோம். உடஞ்சுதுன்னு சொல்ல மாட்டேன் நான். அதனால் வந்து மறுபடியும் மதிமுகவோ அல்லது தேமுதிகவோ அல்லது தமிழ் மாநில காங்கிரஸோ இந்த கூட்டணிக்குள்ளே வரும் அப்படின்னுலாம் நம்ம வந்து ஒரு திட்டத்தோடலாம் இல்லை, அப்படி ஒரு திட்டம் கிடையாது, அதுக்கு வாய்ப்பு இல்லை. ஏன்னா நாடாளுமன்ற தேர்தலுங்கிறது முற்றிலும் வேறுபட்டது. ஒருவேளை அடுத்து வரக்கூடிய சட்டமன்ற பொதுத் தேர்தலில் இந்த மாதிரியான ஒரு ரீஅலைன்மெண்ட் வந்து நிகழறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. மறுபடியும் திமுக அதிமுகவுக்கு மாற்றா ஒரு மாற்று அரசியல் வைக்க வேண்டிய ஒரு வரலாற்று தேவை எழலாம். அப்படிதான் எழும். இடையில யாரும் சினிமா நடிகர்கள் கட்சி தொடங்காமல் இருந்தா, ரஜினிகாந்தோ அல்லது வேற யாரோ ஒரு அரசியல் கட்சியை தொடங்கி இந்த தமிழ்நாட்டு அரசியலுடைய திசை வழி போக்க மாற்றாமல் இருந்தால் மறுபடியும் திமுகவா அதிமுகவாங்கிற நிலையே ஒரு 4 ஆண்டுகளுக்கு தொடரும். அப்போ 2021 நடைபெறப்போகிற சட்டமன்ற பொதுத் தேர்தல் இந்த ஆட்சி 4 ஆண்டுகளுக்கு நீடித்தால், அது மோடி அனுமதித்தால் 2021 சட்டமன்ற பொதுத் தேர்தல் வரும். அந்த நேரத்தில் மறுபடியும் நம்ம வந்து திமுக அதிமுகவுக்கு மாற்றான ஒரு அரசியலை வைக்க வேண்டிய ஒரு கட்டாயம் எழும். ஆனால் நாடாளுமன்ற தேர்தலில் அதே நிலைப்பாட்டை வைக்க முடியாது. இப்போ வந்து மக்கள் நல கூட்டணி அதில் வந்து மறுபடியும் அதிமுக அப்படிங்கிறதுக்கான கேள்வி இல்லை, அதுக்கு விடையும் இல்லை.
சரி சார், அடுத்து ஆர்கே நகருக்கு வருவோம். ஆர்கே நகர் தேர்தலை புறக்கணிச்சதுக்கு என்ன காரணம்? பயமா?
இல்லை, தொடக்கத்திலே நான் முடிவு எடுத்துட்டேன். அதாவது 3 கட்சிகளும் ஒன்றா சேர்ந்து கலந்தாய்வு பண்ணுவதற்கு முன்பே விடுதலை சிறுத்தைகள் கட்சி இந்த இடைத்தேர்தலில் போட்டியிடுவதில்லை என்று முடிவெடுத்து விட்டோம். அதில் தேர்தல் அரசியலுக்கு வந்து விட்டோம். தேர்தலில் போட்டியிடுவதற்கு எப்படி அச்சப்படுவோம்? போட்டியிடுவதிலே வந்து அச்சப்படுவதில்லை. இந்த தேர்தல் பொதுவாக இடைத்தேர்தல் என்பது நியாயத்துக்கு புறம்பாகத்தான் நடக்கும். எல்லா அத்துமீறல்களும் உண்டு. இன்னும் ரொம்ப நுட்பமாக போனால் பைப்போலார் காம்படிஷன், 2 கட்சிகளுக்கு இடையிலான ஒரு கடும் மோதலாகத்தான் அது மாறும் இடைத்தேர்தலில். அப்போ திமுக அதிமுக என்று இங்கே இரண்டாக மோதுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. ஆனால் ஆளுங்கட்சி மூன்றாக பிரிந்து நிற்கிறது என்கிற ஒரு நிலையும் இருக்கிறது.
அதை நீங்க ஒத்துக்கிறீங்களா? மூன்றா பிரியப்பட்டு தான் நிக்குது அப்படிங்கிறத தீபாவை நாங்கள் ஏற்றுக்கவே முடியாதுன்னு ஒருத்தர் சொல்லிட்டு இருக்காங்களே.
அப்படி நம்ம வந்து அவங்கள குறைச்சலாக மதிப்பிட முடியாது. தீபா அரசியலுக்கு வரேன்னு சொன்ன உடனே எல்லா கிராமங்கள்லையும் அவங்களுக்கு வந்து பேனர் வச்சிருக்கிறாங்க, அதை யாரும் மறுத்துட முடியாது. இன்னும் சொல்லப்போனால் ஜெயலலிதா அம்மாவுடைய குடும்பத்தை சார்ந்த ஒரு வாரிசு அப்படிங்கிற ஒரு புரிதலும் மக்கள்கிட்ட இருக்க தான் செய்யுது. ஜெயலலிதா அம்மையாருக்குன்னு இருக்கிற ஒரு வாக்கு வங்கியை இந்த இடைத்தேர்தலில் கட்டாயமாக 3 பேரும் பங்கு போடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
இல்லை, இப்போ ஒரு ஜெயலலிதா போலவே ஒரு வாட்சி கட்டுறதுனாலேயோ ஜெயலலிதா போலவே ஒரு கொண்டை போடுறதுனாலேயோ தீபா ஒரு ஜெயலலிதாவா மாறிட முடியுமா?
ப்ரொபோர்ஷனேட் வேணா விகிதாச்சாரம் வேணா மாறலாம். இல்லை, அப்படி அவங்க இமிட்டேட் பண்ணி வரல, அண்ணன் மகள்னு சொல்லி தான் வராங்க. அண்ணன் மகள்ங்கிற அடிப்படையில் தான் வந்து ஜனங்க அவங்கள வாரிசாக பார்க்குறாங்களே தவிர,
அவங்களோட ஸ்டைல் எல்லாமே கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு ஜெயலலிதா பண்றது போலவே பண்றாங்களே.
அது ஹெரிடிட்டியாக இருக்கலாம், அவங்களுடைய ஜீனாக இருக்கலாம், அது வந்து நாம் வந்து குறை சொல்ல முடியாது. இந்த தேர்தலில் என்ன விடை கிடைக்கும்னா,
இன்னைக்கு ஒட்டுமொத்த தமிழ்நாடே எதிர்பார்த்துட்டு இருக்குல்ல இந்த ஆர்கே நகர் தேர்தல் முடிவை.
ஆளுங்கட்சியில் யார் உண்மையான அதிமுக என்பதை உறுதிப்படுத்துவதற்கான ஒரு தேர்தலாக இது இருக்கும். அவ்வளவுதான். தினகரன் வந்து போட்டிடுறாரு, அவர் போட்டியிடக்கூடிய சசிகலா தரப்பு அணி உண்மையான அதிமுகவா அல்லது திரு ஓபிஎஸ் அவர்களின் அணி உண்மையான அதிமுகவா அல்லது அண்ணன் மகள் உண்மையான வாரிசா, அரசியல் வாரிசா? இந்த கேள்விக்கு விடை தெரியக்கூடிய, விடை அளிக்கக்கூடிய ஒரு தேர்தலாக இந்த தேர்தல் இருக்கும்.
தருமபுரியில் வந்து அண்மையில் ஒரு மாநாடு நடத்துங்க, இந்த ஆணவ கொலைகளுக்கு எதிரான ஒரு மாநாடு நடத்துனீங்க. ஏற்கனவே இந்த இளவரசன் திவ்யான்னு சொல்லிட்டு அது ஒரு கலவர பூமியாக தான் கிட்டத்தட்ட இருந்துகிட்டு இருந்தது. இப்போ அங்கே அப்படியான ஒரு மாநாடு தேவையா?
அங்கே வந்து நம்ம மக்களுக்கு சில விஷயங்களை சொல்ல வேண்டியிருக்கு. நம்ம வந்து வன்முறையை தூண்டக்கூடிய அளவுக்கு வெறுப்பு அரசியலை பேசக்கூடியவர்கள் அல்ல. அப்படி எந்த இடத்துலையும் எந்த குறிப்பிட்ட சமூகத்துக்கு எதிராகவும் நம்ம வெறுப்பு அரசியலை பேசலை. அங்கே வந்து உலக மகளிர் நாள் மார்ச் 8 ஒரு நிகழ்ச்சி நடத்தணும்னு சொல்லிட்டு எங்கள் மகளிர் அணியினர் கேட்டனர். மார்ச் 8ஆம் தேதி நடத்த முடியவில்லை. அதனால் மார்ச் 26ஆம் தேதி நடத்தினோம். அதில் ஆணவ கொலைகளுக்கு தனி சட்டம் இயற்ற வேண்டும் என்கிற ஒற்றை தீர்மானத்தை நிறைவேற்றியிருக்கிறோம். நான் அந்த கூட்டத்தில் பேசும்போது கூட சொன்னேன், தருமபுரி என்பது இந்தியாவே இன்றைக்கு தருமபுரியாகத்தான் இருக்கிறது என்று நான் சொன்னேன். ஆகவே அந்த தருமபுரியில் குறிப்பிட்ட சிலருக்கு எதிராக இந்த மாநாட்டை நடத்துவது போன்ற ஒரு கேள்வியை நீங்கள் எழுப்பினீர்கள். அப்படி நாங்கள் அந்த நோக்கத்தில் செய்யவில்லை. ஒரே தீர்மானம்.
ஆனாலுமே கூட திருமாவோட பேச்சு அப்படிங்கிறது ஒரு வன்முறையை தூண்டு விதத்தில் இருக்கு அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டு தொடர்ந்து முன்வைக்கப்பட்டு வருது.
இல்லை, நீங்கள் அந்த பேச்சை கேட்டு பாருங்க. அந்த கூட்டத்தில் இன்னொன்று நான் சொன்னேன். என்ன சொன்னேன் அப்படின்னு சொன்னால், எனக்கு எதிரான ஒரு அவதூறு திட்டமிட்டு சிலரால் பரப்பப்பட்டது. எந்த ஒரு தனிப்பட்ட எந்த ஒரு சமூகத்திற்கு எதிராகவும் நான் மேடைகளில் பேசியதில்லை. ஆயிரக்கணக்கான மேடைகளில் பேசியிருக்கிறேன். இன்றைக்கு என் வயதொத்த தலைவர்களில் யாரும் என்னளவுக்கு சுற்றுப்பயணம் செய்திருக்க வாய்ப்பில்லை, என்னளவுக்கு மேடைகளில் பேசியதில்லை. இதுவரையில் எந்த மேடையிலும் நான் பேசி வன்முறை எந்த இடத்திலும் வெடித்ததில்லை. என்னுடைய பேச்சை பலமுறை பாட்டாளி மக்கள் கட்சி நிறுவனர் ராமதாஸ் அவர்கள் வெளிப்படையாக பாராட்டியிருக்கிறார். மேடைகளில் அவர் என்ன சொல்லியிருக்கிறார்னா, நீங்க பல்கலைக்கழகங்களுக்கு செல்ல வேண்டும், கல்லூரிகளுக்கு செல்ல வேண்டும், மாணவர்களிடத்திலே பேச வேண்டும், ஒரு பேராசிரியர் பேசுவதைப் போல் உங்கள் பேச்சு இருக்கிறது என்றெல்லாம் என்னை பாராட்டியிருக்கிறார்.
இப்போ அந்த இதெல்லாம் சண்டையெல்லாம் சமாதானம் ஆயாச்சா?
இல்லை, இதை நான் சொல்ல வரேன். அப்படி சொன்னவர் தான் திடீர்னு அரசியலுக்காக நான் சொல்லாததை சொன்னதா சொல்றார். அதை வந்து நம்பிக்கொண்டு சில இளைஞர்கள், பல்வேறு சமூகத்தை சார்ந்த இளைஞர்கள் என்னை வந்து பகையா பார்க்கிறார்கள். ஆனால் அது உண்மை அல்ல.
நாடக காதல் நாடக காதல் அப்படிங்கிற ஒரு விஷயம் தான் ராமதாஸ் வந்து தொடர்ந்து முன்வைக்கிற ஒரு குற்றச்சாட்டு உங்கள் மீது. உங்க இளைஞர்களை தூண்டி விட்டு அந்த பெண்களை வந்து காதலிக்க சொல்றீங்க,
அது எப்படி நிகழும் சொல்லுங்க? இப்போ நான் உங்களை தூண்டி விட்டா உங்களுக்கு வந்துருமா காதல் உணர்வு? நான் வந்து உங்கள்கிட்ட ஏதோ ஒரு சஜஷன் கொடுக்குறேன்.
அது காதலே இல்லைங்கிறார், அது காதலே கிடையாதுங்கிறாரு.
இல்லை, எப்படி தூண்டி விட முடியும் ஒருத்தர் மேல? இது வந்து ஒரு பொதுவான பொது புத்தியிலிருந்தே யோசிச்சு பாருங்க. யாராலையும் வந்து காதல் உணர்வுங்கிறது வந்து தன்னியல்பான உணர்வு, அது ஒரு இயற்கையான உணர்வு. இரண்டு பேருக்கு இடையில் எழுகிற ஒரு இயல்பு, அது ஒரு இயல்பான உணர்ச்சி. அது அதை போய் எப்படி ஒருத்தரை தூண்டி விட்டு அது வர முடியும்? தூண்டி விட்டா எப்படி நான் வந்து பொது வாழ்க்கையில் இருக்க முடியும்? நான் வந்து உங்கள்கிட்ட அந்த மாதிரி சொன்னேன்னா நீங்க என்ன என்ன நினைப்பீங்க? அது வந்து ரொம்ப அபாண்டமான பழி. அது என் மீது சுமத்தப்பட்ட ஒரு மாபெரும் தவறு. அவருக்கு மனசாட்சின்னு ஒன்று இருந்தா நிச்சயமா அவரை உறுத்தும். அது நாம போய் அபாண்டமா ஒருத்தர் மேல இப்படி பழிய சொல்லிட்டோமே, மனசாட்சின்னு ஒன்று இருந்தால் அவருக்கு உறுத்தும்.
ராமதாஸை பத்தி இவ்வளவு தூரம் சொல்லிட்டு இருக்கீங்க, அவரை கேட்டாலும் திருமாவளவனுக்கு உங்களுக்கு என்னென்னு பிரச்சனை கேட்டால் அவரும் சிரிக்கிறாரு, நீங்களும் வந்து வெளிப்படையா சொல்ல மாட்டீங்க. என்னதான் பிரச்சனை உங்க ரெண்டு பேருக்கும்?
ஒரு பிரச்சனையுமே இல்லை. அவருக்கு வந்து அரசியலில் தொடர்ந்து திமுக, அதிமுக, அப்புறம் திமுக இப்படி மாறி மாறி வந்து சவாரி செய்து ஒரு எவ்வளவு தொட முடியுமோ சிகரத்தை அவ்வளோ தொட்டார் அரசியலில். அது பிறகு தொடர்ந்து அவருக்கு சரிவுகள் தான். 2009 நாடாளுமன்ற தேர்தல், அதுக்கு முன்னால் நடந்த சட்டமன்ற தேர்தல், அடுத்தடுத்து இந்த சரிவுகளிலிருந்து அவர் தன்னை வந்து மீட்கிறதுக்கு அவர் கையில் எடுத்த கார்டு வந்து சோசியல் இன்ஜினியரிங்கிற கார்டு. அதான் அவருடைய ட்ரம்ப் கார்டு. அது என்னன்னா பிஜேபி RSS உடைய அஜெண்டா தான் அது. அவங்க முஸ்லீம் வெறுப்பு அரசியலை வைக்கிறாங்க, இவர் தலித் வெறுப்பு அரசியலை வைக்கிறார். அப்படியே அதை காப்பி அடிக்கிறார். சோசியல் இன்ஜினியரிங்கிறது என்னன்னா தலித் வெறுப்புன்னா இங்க தமிழ்நாட்டுக்குள்ள ஒரு ஐக்கனா அவர் பார்க்கறது திருமாவளவன் விடுதலை சிறுத்தைகள் கட்சி. அப்ப இவங்க திருமாவளவன் இப்படி பேசுறா, விடுதலை சிறுத்தைகள் கட்சி இப்படி பேசுது அப்படின்னு எல்லா சமூகத்துக்கிட்டையும் போய் கூட்டம் போட்டு சமுதாய பேரியக்கங்கிற பேர்ல அனைத்து சமுதாய இயக்கங்களையும் கூப்பிட்டு இண்டோர் மீட்டிங்ல ரொம்ப கடுமையா என்னை பற்றி அவதூறுகளை பரப்பினார். அதெல்லாம் உண்மைன்னு அவங்க நினைச்சிட்டாங்க. ஏன்னா திருமாவளவன் கூடவே இருந்தவர் அப்படின்னு. ஆனா என் கூட இருந்தப்ப என்ன அவர் எப்படி பாராட்டினாருங்கிறத நான் யார்ட்டையும் போய் சொல்லலை. என்னை எப்படி அவர் வந்து என்கரேஜ் பண்ணாரு, எனக்கு எப்படியெல்லாம் அவர் வந்து ஊக்கமளித்தார் அப்படிங்கிறத நான் யார்கிட்டையும் சொல்ல முடியல. அது வந்து சமுதாய இயக்கங்களை போய் நான் பார்க்கல. அப்ப அவர் கையாண்ட உத்தி என்னன்னா, இனிமே நம்ம திமுக விட்டு போக முடியாது, அதிமுக விட்டு போக முடியாது, நமக்கு பேர் கெட்டு போச்சு, இங்கேயும் அங்கேயும் மாறிக்கிட்டே இருக்கிறார் அப்படின்னு. அப்ப நம்ம தனியா போகணும். தனியா போனா நம்மோட யார் வருவா? யாரும் வரமாட்டாங்க. அவர் கூப்பிட்டு கூப்பிட்டு பார்த்தார், கடை விரித்து பார்த்தார், ஒரு கட்சி கூட அவரை போய் சேரல. அப்ப அவர் கையாண்ட உத்தி என்னன்னா தலித் வெறுப்புங்கிறது தான். இன்ஜினியரிங்
இப்போ நீங்க ராமதாஸ் மேல வச்ச அந்த குற்றச்சாட்டுகள் எல்லாம் அவர் வந்தா 1 to 1 அது நேருக்கு நேராக உட்காந்து விவாதிக்க தயாரா?
நேரா உட்கார சொல்லுங்க, ரெண்டு பேரும் பேசுறோம், நான் ரெடி, நான் தயார். அவரு நானும் ரெண்டு பேரும் உட்காருவோம், பேசுவோம். என்னைக்கா அவர் வந்து ப்ரூவ் பண்ணட்டும், நான் எந்த சமூகத்துக்கு எதிராவது எந்த தாய் குலத்துக்கு எதிராவது நான் அப்படி பேசணும்னு சொல்லி அவர் என் முன்னால ஆதாரத்தை சொல்லட்டும். அந்த அந்த இடத்துல நீங்க என்ன சொல்றீங்களோ அதை நான் கேட்கிறேன்.
சரி சார், அடுத்த விஷயத்துக்கு வரேன். எடப்பாடி பழனிசாமி வந்து முதலமைச்சராக பதவியேற்ற சமயத்தில் நீங்கள் வந்து அவருக்கு இவர் ஒரு பினாமி முதலமைச்சராக செயல்படக்கூடாது, சுயமாக செயல்படணும் அப்படின்னு நீங்கள் ஒரு அறிக்கையெல்லாம் கூட வெளியிட்டிருந்தீங்க. இப்போ இவ்வளோ நாள் பார்த்துட்டு இருக்கீங்க, அவர் அப்படி தான் செயல்படுறாரா?
இன்னும் கொஞ்ச நாள் பார்த்துக்கிட்டு இருப்போம். இந்த இடைத்தேர்தலாக முடியட்டும், இன்னும் கொஞ்ச நாள் பார்க்கலாம். ஒரு மாதம் கூட இன்னும் முடியலையே.
இவர் மனுஷியபுத்திரன் வந்து ஒரு கட்டுரை ஒன்று எழுதியிருந்தார். அதில் வந்து அவர் முஸ்லீமாக இருக்கிறதுனால சென்னையில் வந்து அவருக்கு வந்து வீடு கொடுக்க வந்து மறுத்துட்டாங்க அப்படிங்கிற ஒரு ஆதங்கத்தை பதிவு செஞ்சிருந்தார். இந்த விஷயத்தை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க? நீங்கள் கூட வந்து வீடு கேட்டு அலைஞ்சப்போ உங்களுக்கு கூட வீடு கிடைக்கல அப்படின்னு சொல்லி நான் கேள்விப்பட்டிருக்கேன். உண்மைதானா அது?
உண்மைதான். எனக்கு வந்து நான் இப்போ வந்து நாங்கள் ஒரு டிடிஎட் ஒரு டீச்சர் ட்ரைனிங் இன்ஸ்டியூட் வச்சு நடத்துகிறோம். அதில் ஒரு அறையில் நான் இருக்கிறேன். 10க்கு 10 அறை தான். இப்போ நான் 5 வருஷமாக அதில் தான் தங்கியிருக்கிறேன்.
உங்களுக்கு என்ன காரணத்தினால வீடு மறுக்கப்பட்டது?
நான் எம்பியாக இருக்கும்போதே அதில் தான் தங்கியிருந்தேன். கொஞ்ச நாள் ஒரு சின்ன ஹோட்டலில் தங்கியிருந்தேன், சாதாரண ஒரு லாட்ஜில் ஒரு வருஷம். இங்கே ஒரு அலுவலகம் நாங்கள் வச்சுருந்தோம். அந்த அலுவலகத்தில் ஒரு ரூம் போட்டு தங்கியிருந்தேன். எனக்கு என்னென்னா, நான் என்ன அவங்க சொல்கிறது அரசியல்வாதி அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் அப்படி மட்டுமே இருக்க வாய்ப்பில்லை. திருமாவளவன் யார் அப்படிங்கிறது என்ன, நான் வந்து பொதுவாக அரசியல்வாதின்னு நான் என்னை வெளிப்படுத்திக்கிறத விட ஒரு சமூக சேவையாளர் அப்படின்னு தான் நான் வந்து ஒரு சோஷியல் ஒர்க்கர் அப்படிங்கிற மாதிரி தான் என்ன நான் அடையாளப்படுத்திக்கிறேன். அப்படிங்கும்போது நான் இந்த அலுவலகத்திலிருந்து வெளியேற வேண்டிய தேவை வந்துச்சு நீதிமன்றத்தின் நடவடிக்கையின் காரணமாக. அந்த நேரம் கொட்டுற மழை, பல இடங்களில் போய் வீடு கேட்குறோம். கிட்டத்தட்ட 3-4 நாள் ஏராளமான வீடுகளை பார்த்தோம். திருமாவளவன் திறந்த உடனே முடியாதுன்ட்டாங்க. அட்வான்ஸ் எவ்வளோன்னு சொல்லுவாங்க, வாடகை எவ்வளோன்னு சொல்லுவாங்க, அப்புறம் பேரை சொன்ன உடனே வேணான்ட்டுவாங்க. அது சில இடங்களில்
இல்ல, மனுஷபுத்திரனுக்கு வந்து முஸ்லீம்ங்கிற காரணத்தினால வீடை மறுத்தாங்க.
ஆமாம், அதான் அதே தான், அதே சோசியல் ஸ்டிக்மா தான்.
திருமாவளவனுக்கு வந்து என்ன காரணத்துக்காக மறுத்தாங்க?
ஒரு தலித்துங்கிறது காரணமாக இருக்கலாம், ஒரு பாலிட்டிஷியனுங்கிறதும் காரணமாக இருக்கலாம், ரெண்டும் சேர்ந்ததாக இருக்கலாம். அவரை பாலிட்டிஷியனை பார்க்க வாய்ப்பில்லை. நம்மளை வந்து ஒரு தலித்தாகவும் இருக்கிறான், அல்ல பாலிட்டிஷியனாகவும் இருக்கிறான் அப்படிங்கிற ஒரு காரணமாக தான் இருக்க முடியும்.
அப்ப தலித்துகளுக்கு சென்னையில வந்து வீடு கிடைக்கிறது இல்லையா, வாடகை கிடைக்கிறது இல்லையா?
நிறைய பிரச்சனைகள் இருக்குது, பல இடங்களில் பிரச்சனை இருக்குது. நான் அதெல்லாம் வந்து ஒரு இஷ்யூவாக பேசுறதில்ல. பல இடங்களில் பிரச்சனை இருக்குது. நான் அதனால் வந்து அந்த கடைசியாக ஒரு இடத்துல வந்து வாடகை அட்வான்ஸ் கொடுங்க வாங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. சொன்ன பிறகு நானே பேசினேன். நான் திருமாவளவன் பேசுகிறேங்க, விடுதலை சிறுத்தை கட்சியுடைய தலைவர் தான் பேசுகிறேன், எனக்கு தான் வீடு வேணும் அப்படின்னு. சரிங்க, நோ ப்ராப்ளம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதுக்கு பிறகு நாங்கள் போகிறோம். போன பிறகு வழியிலேயே வந்து மறித்து சொல்லிட்டாங்க வேணான்ட்டு. அதே மாதிரி இங்கே அசோக் நகர்லேயே ஒரு அப்பார்ட்மெண்ட்ஸில் 2 வீடு வாடகைக்கு வந்துச்சு. அதில் வந்து எங்கள்கிட்ட சொல்கிற மீடியேட்டர் வந்து என்ன சொன்னார்னா, சார் உங்கள் பேரை நாங்கள் சொல்கிறத பற்றி பிரச்சனை இல்லை, ஆனால் நீங்கள் யாருன்னு நாங்கள் தெரிஞ்சால் கொடுக்க மாட்டாங்க அப்படின்னு அவர் சொன்னார். ஏன் சார் என்ன பாலிட்டிஷியங்கிறதுனாலயா? இல்லை, பாலிட்டிஷியன் அரசியல்வாதியெல்லாம் கொடுக்குறாங்க, ஆனால் உங்களுக்கு தர மாட்டாங்க சார், அவங்க ரொம்ப ஆச்சாரம் பார்க்குறவங்க அப்படின்னு சொன்னார் அவர். அப்புறம் வேணாம்னு சொல்லிட்டோம்.
இப்படியான ஒரு சூழல் தான் தமிழகத்தில் இருக்குதா?
கட்டாயமாக நாம் அதெல்லாம் வெளிப்படுத்தாமல் விவாதிக்காமல் இருக்கிறோம், அவ்வளோதான். ஆனால் இன்னும் அது ரொம்ப இறுகி போய் கிடக்கு. சென்னை மாநகரத்திலேயே கூட இந்த நிலை இருக்கிறது என்பது உண்மைதான்.
எல்லா கேள்விகளுக்குமே ரொம்ப நிதானமா பதில் சொன்னீங்க சார். இந்த நிகழ்ச்சியில பங்கேற்றமைக்கு நன்றி.
நன்றி.